மாடு ஸ்கூட்டி ஓட்டும் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. உத்தரகாண்டின் ரிஷிகேஷில் சிசிடிவியில் பதிவான வீடியோ இது.
चलिए
சாலையில் ஓரமாக நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது மாடு ஏறி வாகனத்தோட சறுக்கினே போன வீடியோ இணையத்தில் அனைவராலும் பகிரப்பட்டு வருது.
चलिए
மாடு தனது முன்னங்கால்களை தூக்கி வண்டியின் மேலே வச்ச உடனே வண்டியோட சறுக்கின்னு வேகமாக போய் ஒரு கேட்டில் முட்டி நிற்கிது. அந்த வழியை தன்னுடைய குழந்தைய கூட்டிக்கின்னு போன பெண்மணி மாட்டுடைய இந்த செயலை பார்த்துட்டு பாப்பாவை தூக்கின்னு ஓடுறாங்க.
चलिए।
பார்க்கறதுக்கு நகைச்சுவை உணர்வை தூண்டும் இந்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.